எஸ் பர்வீன் பானு அவர்கள் எழுதிய விசுவாசம் சிறுகதை கேட்கலாம். கொஞ்சம் அழுக்கேறிய ஞாயிறு பிற்பகல் அது. ஒரு நண்பரை சந்தித்துவிட்டு வெறிச்சோடி கிடந்த டவுன் பஸ்ஸில் ஏறி அமர்ந்த நொடி டவுன் ஹாலின் ஜனத்திரளில் கண்களை கலக்கவிட்ட போது மனசு ஏதேதோ பழைய நினைவுகளில் தேர் போல அசைய ஆரம்பித்திருந்தது. கால முன்னோட்டத்தில் பின்னோடிய நாட்களை இழுத்து கொண்டு திரிவதும் இளைப்பாறும் ஏதாவது ஒரு நிமிஷத்தில் அந்த பழைய நினைவுகளை எடுத்து போர்த்தி கொள்வதும் விசித்திரமான கதகதப்புத்தான். பஸ் புறப்பாட்டில் குலுங்கி என்னை களைத்து விட்டது. நிமிர்ந்து அமர்ந்து கொண்டேன். எப்போது வண்டி புறப்படும் என்று இருந்தது. புழுக்கம் பொங்கி வழிந்தது. பயணிகளை வேர்வையால் நனைத்து கொண்டிருந்தது. இப்படி அவசியமா போய்தான் ஆகணுமா? உங்களை பார்க்க யார் வரா? அவங்க அவங்களுக்கு அவங்க அவங்க வேலை, உங்களுக்கு மட்டும்தான் ஊரோட வேலை. ஒரு நாள் லீவுனாலும் வீட்டில் தங்கறதில்ல, ஏதாவது ஒரு சாட்டு வெளியில ஓட. கிளம்பும் போதே ராதா புலம்பித்தான் வழி அனுப்பி வைத்தாள். அவளை போன்ற இயல்பு சராசரிக்கு அத்தனை சரியாகத்தான் தோன்றும். என்னால் அப்படி மனிதர்கள் ஊடான கணுவை அத்தனை எளிதாய் விடுவித்துக் கொள்ள முடிவதில்லை. கோபமும் ஆறாமையும் எதிர்பார்ப்பும் ஏமாற்றமும் என்னை சுற்றிய மனிதர்கள் மீது எனக்கு இருக்கிறதுதான். ஆனாலும் அவை என்னை அவர்களிடமிருந்து பிரித்தெறிய போவதில்லை என்றாலும் குறைப்பட்டு கொண்டே பயணப்பட்டு கொண்டுதான் இருக்கிறேன். தல்லாக்குளத்தில் அப்பா வழி பெரியப்பா எழுபதை தொடப்போகிறார். கொரோனா வந்து குணமாகி இருப்பதாய் தகவல் வந்தது. இரண்டு வாரமாய் கிளம்பி கிளம்பி ஒத்தி போடப்பட்ட பயணத்தை இன்று விடாப்பிடியாய் செய்து முடித்த போது மனதில் இனம் புரியாத மகிழ்ச்சி. அலைச்சல்தான். வீட்டில் இருந்திருந்தால் கோழிக்கறி குழம்பும் நெத்திலி பொரிச்சதையும் ஆற அமர ருசித்திருக்கலாம். ஆனால் அத்தனை நாட்களையும் ஓய்வே தின்றால் உறவுக்கு என்ன ஒதுக்க? பஸ் கிளம்பினால் போதும் என்று இருந்தது. இரண்டாம் திருப்பத்தில் பஸ் நின்றபோதுதான் நெரிசலில் நீந்தி கொண்டு ஏறியவரை பார்த்ததும் கண்கள் அரை அங்குலம் விரிந்து போனது.
அவர் என்னை பார்க்கவில்லை. முன்பக்கம் காலியாக இருந்த இருக்கையிலேயே கண்ணை பதித்து கொண்டு முண்டிக் கொண்டிருந்தார். ஆள் நிறையவே மாறியிருந்தார். மடிப்பு கசங்காத சட்டையும் படிய வாரிய தலையும் சீவி சீர்படுத்திய கிர்தாவுமாயிருப்பார் எப்போதும். அந்த நேர்த்தி இப்போது இல்லை. இந்த முதுமைதான் மனிதனை என்னென்ன செய்கிறது. சாரங்கபாணி அண்ணே, ஆத்துல எப்ப முழுசா தண்ணி ஓடும்? அவரின் முழங்கையை பற்றி கொண்டு ஊசலாடிக்கொண்டே அவரின் நடை வேகத்துக்கு நான் குதித்தோடிக்கொண்டே மூச்சு இறைத்தது இன்னும் கூட நினைவாக இருக்கிறது. அதோ கிழக்கால உச்சியில் இருக்கிற மலையில ஒரு கிழவி நெல் உலாத்திக்கிட்டு இருக்கு. அந்த கிழவி நெல்லையெல்லாம் உலாத்தி எடுத்த பிறகு தான் தண்ணி இறங்கும் என்பார் கண்ணுக்கு தெரியாத மலையை காட்டி. விவரம் தெரியும் வரை வைகை ஆற்றில் நீர் வற்றி போனால் கண் தன்னாலே கிழக்கே வெறிப்பதும் அந்த முகமறியா கிழவியை வஞ்சி சவிப்பதுமாய் இருந்ததையும் நினைத்தால் சிரிப்பு வந்தது. சாரங்கன் அண்ணனைப் போல எளிய விசுவாசிகள் அந்த நாளில் இயல்பாய் காண கிடைத்தார்கள். மன சுத்தமும் கை சுத்தமும் பெரிதாய் வரப்பெற்றவர்கள். அப்பாவிற்கு சாரங்கன் அண்ணன் தான் வலக்கரம். காலையிலிருந்து மாலை வரைக்கும், வீட்டிலிருந்து கழனி வரைக்கும் அத்தனை இடத்திலும் அவர் தேவையும் அடையாளமும் இருந்து கொண்டே இருக்கும். மேலூரில் ஹைஸ்கூலில் சேர்ந்த நாளில் பள்ளிக்கூடம் விடும் முன்னே சைக்கிளில் காத்திருப்பார். சுருட்டி மடித்து விட்ட சட்டையும் கினி கினி என பெல் இசைத்து கொண்டே சைக்கிள் விடும் நேர்த்தியும் எனக்கு இன்னமும் அடர்த்தியாய் மனசிற்குள் பூசி மெழுகியது போல் இருக்கின்றது. கல்லூரி படிப்புக்கு பெங்களூர் சென்றுவிட்டு திரும்பி வந்தபோது அப்பாவுக்கும் அவருக்கும் ஏதோ மனத்தாங்கல் என்றும் அதில் வீட்டை விட்டு தொடர்பை துண்டித்து கொண்டு போய்விட்டார் என்றும் தெரிந்தது. நிஜமாகவே வருத்தமாக இருந்தது. காலப்போக்கில் அவரின் நினைவுகள் நீர்த்து போய்விட்டன. புதிது புதிதாய் வந்து சேர்ந்த மனிதர்கள் சாரங்கபாணி அண்ணனை நினைவடிகில் அடிதள்ளியிருந்தார்கள். இன்று பார்த்தபோது பரவசமாக இருந்தது. கண் கொத்தியாய் அவரையே பார்த்து கொண்டிருந்தேன். அவர் நிறுத்தத்தில் இறங்கும்போது நானும் இறங்கிக் கொள்ள அப்போதுதான் என்னை பார்த்தவர் கண்களில் அத்தனை ஆச்சரியம்.
தம்பி என்ற அழைப்பிலேயே உச்சி முகர்ந்திருந்தார். இருவரும் பழைய நினைவை கிளறிக்கொண்டே டீக்கடைக்குள் புகுந்திருந்தோம். பக்கத்தில் பார்த்தபோது இன்னும் வயதாகியிருந்தார். சாப்பிட சொன்னேன். மறுக்காமல் தலையசைத்தார். அப்பா நல்ல மனுஷன்தான், வெள்ளந்தி. ஆனா சில நேரம் எடுப்பார் கைப்பில்லை. மில்லுல ஏதோ தகராறு, அதை மனசுல வச்சுட்டு என்னை பத்தி பொல்லாப்பு சொன்னவங்க பேச்சை கேட்டுட்டு என்னை விரட்டி புட்டாரு. என்ன சும்மா அனுப்பியிருந்தா மனசு ஆறி இருக்கும், விசுவாசம் இல்லைன்னு சொல்லால அடிச்சு புட்டாரு. சுமக்க முடியாம திரிஞ்சேன் பல வருஷம். சுமத்துனவர் போயிட்டாரு, சும்மா இன்னும் மனசுக்குள்ள கனத்துக்கிட்டே தானே இருக்கு. அதன் பிறகு அவர் பேசவில்லை. உண்ணுவதில் கவனமாயிருந்தார். நேரம் தப்பிய நேரத்தில் வந்திருந்ததால் ஆறி கிடந்த சாப்பாட்டை கூட அத்தனை விருப்பமாய் பதவிசாய் மிச்சம் வைக்காமல் அள்ளி தின்ற அந்த நறுவிசுதான் அவரின் உண்மை முகம். கசங்கிய சட்டையும் பழுப்பேறிய அழுக்கு வேஷ்டியும் அவர் இன்னும் அதிகாரம் செய்யும் இடத்துக்கு வரவே இல்லை என்று சொல்லாமல் சொல்ல எனக்கு வருத்தமாக இருந்தது. உண்டு முடித்து கை அலம்பி வேஷ்டி முனையில் கைகளை துடைத்து கொண்டு பக்கத்தில் வந்து உட்கார்ந்தார். இப்போ என்னென்ன பண்றீங்க? கல்யாண காட்சி என்று ஆரம்பித்து நிறுத்தி கொண்டேன். மெயின் ரோட்டில் புழுதி கிளப்பிய வாகனத்தையே பார்த்து கொண்டிருந்தார் சில வினாடிகள். என்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் அதெல்லாம் எங்க? நினைவு தெரிஞ்ச நாள் முதலா உங்க அப்பா கிட்ட தான் வேலை செஞ்சேன். பொதி சுமக்கிற கழுதைக்கு தனி சுகம் எதுக்குன்னு அவரும் நினைச்சாரோ தெரியல. என் நல்லது கெட்டது பற்றி கவலைப்படலை. வெறுங்கையோட வந்த பிறகு எதை வச்சு முழம் போட? அப்புறம் கொஞ்ச நாள் மேலூர் கான்ட்ராக்டுக்காரர் கைத்தடியாக சுற்றினேன். அவர் செத்த பிறகால பட்டாமணியாறு ஜவுளி கடைக்காரருன்னு சின்ன சின்னதாக வாழ்க்கை ஓடிச்சு. காலமும் ஓடிருச்சு. அவர் கைகளை பற்றி கொண்டே அமர்ந்து இருந்தேன். வேலையாட்கள் எல்லாம் வந்து போகிறார்கள். விசுவாசிகள் மட்டுமே நெஞ்சில் நின்று போகிறார்கள். பணத்துக்கு வேலை செய்யும் போதே களவாடும் மனிதர்கள் பெருகி போன இந்நாளில் சாரங்கனை போன்ற விசுவாசிகளை சந்தித்த கடைசி தலைமுறை என்னுடையது என்று யோசித்த போது மனசு வலித்தது. வழிப்போக்கனாய் நகர்ந்து கொண்டே இருக்கும் இவர்களின் வாழ்க்கை எதை நோக்கி நீந்துகிறது என்று சிந்தித்த போது விசனமாய் இருந்தது. அமைதியாய் என் கைப்பிடித்து அமர்ந்திருந்தவரின் உடல் இறுகியது.
மெதுவாய் என் கையில் இருந்த தன் கையை விடுவித்து கொண்டவர் கைகளாலேயே தலையை தடவி சரி செய்து கொண்டார். சட்டை சுருக்கத்தை நீவி நேராக்கி கொண்டார். கிளம்புறன் தம்பி, காரைக்குடியில எங்க தூரத்து சொந்தம் ஒருத்தர் மலேசியால செட்டில் ஆகிட்டாரு. புள்ளிக்கட்டை மட்டும்தான் வந்து போறது. அவர் கொட்டாரம் வயல் வாய்க்கால் அத்தனையும் என் மேற்பார்வையில தான். சாவி கொத்தை என்கிட்ட தான் இருக்கு. சட்டை பையை தட்டி காட்டினார். காசி தேட்டரை இடிச்சிட்டு இப்போ காம்ப்ளெக்ஸ் கட்டுறாங்கல்ல, நம்ம செட்டியார் தான் கான்ட்ராக்ட் எடுத்திருக்காரு. அங்கே தான் இப்போ இருக்கேன். அத்தனை பொறுப்பும் என் கையில தான். ஒருவேளை சாப்பிடாம செட்டியார் வீட்டம்மா வெளியே அனுப்பாது. இன்னும் செத்த நாழி நின்றுட்டு இருந்தா ஃபோன் வரும் பாரு, சாரங்கா ஏன் சாப்பிட வரலன்னு. அப்படி ஒன்றும் கதியத்து போகல வாழ்க்கை. அவர் என்னை சமாதானம் செய்தாரா இல்லை தன்னைத்தானே சமாதானம் செய்து கொண்டாரா என்றுதான் புரியவில்லை. தன்னை சுற்றி ஒரு உலகம் இருப்பதாய் நம்ப சொல்கிறார், அல்லது அவர் அந்த நம்பிக்கையில் இருக்கிறார். அதை விரிசல் செய்ய மனமின்றி அமைதியாய் நின்று கொண்டிருந்தேன். சந்தோஷனே, எங்க வீட்டுக்கும் வந்து ரெண்டொரு நாள் இருந்துட்டு போங்கண்ணே என்றேன் ஆத்மார்த்தமாக. கூர்ந்து பார்த்தவர் கண்களில் ஒரு வெளிச்சம் மின்னல் அடித்தது. வரேன் அப்பு, அந்தா அந்த மலைக்கு பிற்காடி இருக்கிற கிழவி நெல் உலாத்திட்டு இறங்கி போகட்டும், அப்புறம் வரேன் என்றார் ஏகாந்தமாய். நான் அவர் கைகளை பற்றி புறங்கையில் முத்தமிட்டேன். விசுவாசத்தின் வாசனை வேர்வையை விஞ்சி இருந்தது.